அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Tractor Wheel சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Mahindra 475DI Bhoomiputra மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட முழுமையான விவரங்கள் உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வாங்க, டீல்ஸ் பற்றி என்னென்னு பார்ப்போம். இந்த மகேந்திரா 475DIயோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2020 மாடலுங்க. வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கு, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 2400 ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே அவைலபிள் இருக்குது. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் அப்படின்னு உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. மேல் நம்மளோட Tractor Wheel சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட காண்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு உங்கள் tractor photos, implement photos, JCB, Tata Ace, car எதுனாலும் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனலில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. கான்டாக்ட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிங்க. மேலும் நம்ம சேனலை எந்த மாதிரி டிராக்டர் உங்களுக்கு வேணும் இந்த வீடியோ செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிராக்டரை உங்களுக்கு வீடியோவாக போடலாங்க. நீங்கள் நல்ல பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் 2020 475 மகேந்திரா, திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. ஓனர் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,40,000 சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் வீடியோ லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.